வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் தில்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறையினர் நேற்றிரவு கைது செய்தனர். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலின் போது அத்தியாவசிய பணிகளில் ஈடுபடுவோருக்கான தபால் வாக்குகள் குறித்த அறிவிப்பை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் ஐம்பத்து ஏழு பேர் கொண்ட மற்றொரு வேட்பாளர் பட்டியலை அக்கட்சி வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் பிஜேபி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் தொகுதிகளின் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த், கிரண் ஜார்ஜ், ரஜாவத் ஆகியோர் காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் தில்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறையினர் நேற்றிரவு கைது செய்தனர். முன்னதாக இவ்வழக்கில் திரு கெஜ்ரிவாலுக்கு எதிராக அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுப்பதற்கு தடை விதிக்க முடியாது என்று தில்லி உயர்நீதிமன்றம் தெரிவித்திருந்தது. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு தொடர்பாக திரு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை ஒன்பது முறை சம்மன் அனுப்பியிருந்த நிலையில் அவர் ஆஜராகாமல் இருந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலின் இல்லம் அருகே உள்ள பகுதிகளில் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அங்கு பலத்த பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே கைது செய்யப்பட்ட திரு அரவிந்த் கெஜ்ரிவாலை உடனடியாக விடுவிக்கக் கோரி ஆம் ஆத்மி கட்சியின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் ஐம்பத்தி ஏழு பேர் கொண்ட மற்றொரு வேட்பாளர் பட்டியலை அக்கட்சி வெளியிட்டுள்ளது. அருணாச்சல பிரதேச முன்னாள் முதலமைச்சர் திரு நபம் துகி அருணாச்சல பிரதேச மேற்கு தொகுதியிலும், புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் திரு வைத்திலிங்கம் புதுச்சேரி தொகுதியிலும் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளனர். திரு ஆதிரஞ்சன் சௌத்ரி மேற்குவங்க மாநிலம் பஹரம்பூர் தொகுதியில் நிறுத்தப்பட்டுள்ளார். மக்களவைத் தேர்தலின் போது அத்தியாவசிய பணிகளில் ஈடுபடுவோருக்கான தபால் வாக்குகள் குறித்த அறிவிப்பை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. அதன்படி B S N L Chennai metro rail, தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம், இந்திய உணவுக் கழகம், ஊடகவியலாளர்கள் ஆகியோர் வாக்குப்பதிவு நடைபெறும் நாளன்று பணியில் ஈடுபட வேண்டிய நிலையில் இருந்தால் அவர்கள் பனிரெண்டு டி விண்ணப்பத்தை தங்கள் தொகுதி தேர்தல் அதிகாரியிடமிருந்து பெற்று இம்மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி கேட்டுக் கொண்டுள்ளார். பாரத ஸ்டேட் வங்கி அளித்த தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான தகவல்களை தேர்தல் ஆணையம் தனது இணையதளத்தில் பதிவேற்றம் செய்துள்ளது. அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை வழங்கப்பட்ட தேர்தல் பத்திரத்தின் எண், நன்கொடை வழங்கியவர்கள் மற்றும் அதை பெற்ற கட்சிகளின் விவரங்கள் இதில் இடம்பெற்றுள்ளது. W W W dot E C I dot G O V dot I N candidate political party என்ற இணையதளத்தில் இதனை அறிந்து கொள்ளலாம் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது.
தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டதாக மூன்று பேர் மீது தேசிய புலனாய்வு முகமை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் வெடிமருந்து தயாரிப்பு, சதிச் செயல் உள்ளிட்ட நடவடிக்கைகளில் இவர்கள் ஈடுபட்டதாக கூறப்பட்டுள்ளது. I S I S தீவிரவாத அமைப்பிற்கு நிதி திரட்டுதல் போன்ற நடவடிக்கைகளில் இவர்களுக்கு தொடர்பு இருப்பதாகவும் தேசிய புலனாய்வு முகமை கூறியுள்ளது. இந்தியா மொசாம்பிக் தான்சானியா இடையேயான கடற்படை கூட்டுப்பயிற்சி தான்சானியாவில் தொடங்கியுள்ளது. இரண்டு கட்டங்களாக நடைபெறும் இப்பயிற்சியில் இந்திய கடற்படை கப்பல்கள் திர் மற்றும் சுஜாதா கப்பல்கள் பங்கேற்றுள்ளன. இம்மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை தான்சானியாவில் ஜன்சிபார் மற்றும் மொசாம்பிக்கின் மபுடு துறைமுகங்களில் முதற்கட்ட பயிற்சி நடைபெறுகிறது. அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளுதல், படகுகளை கையாளுதல், துப்பாக்கிச் சுடுதல் உள்ளிட்ட பயிற்சிகளில் மூன்று நாடுகளின் கடற்படையினரும் ஈடுபடுகின்றனர். டொமினிக்கன் குடியரசில் ஹைத்தி படையினரிடம் சிக்கிய பனிரண்டு இந்தியர்கள் மீட்கப்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அமைச்சர் திரு ஜெய்சங்கர், வெளிநாடுகளில் வசிக்கும் இந்தியர்களின் நலனை காப்பதில் மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியர்களை மீட்பதற்கு உறுதுணையாக இருந்த டொமினிக்கன் குடியரசுக்கு அவர் நன்றி தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் அணுசக்தியை முறையாக பயன்படுத்துவது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த தேசிய மாணவர் படை இந்திய அணுசக்தி கழகம் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. தேசிய மாணவர் படையின் தலைமை இயக்குநர் லெப்டினன்ட் ஜெனரல் குர்பீர் பீர்பால் சிங், இந்திய அணுசக்தி கழக நிர்வாக இயக்குநர் திரு சேகர் ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இதையடுத்து நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. தமது பிரதிநிதிகளை தேசிய மாணவர் படையின் முகாம்களில் ஈடுபடுத்தி அவர்களுக்கு அணுசக்தி குறித்த பல்வேறு பயிற்சிகளை இந்திய அணுசக்தி கழகம் அளிக்கவுள்ளது. அத்துடன் நாடு முழுவதும் உள்ள இந்திய அணுசக்தி கழகத்தின் பல்வேறு வசதிகளை தேசிய மாணவர் படை வீரர்கள் பார்வையிட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
வாக்கு என்பது உங்கள் உரிமை, வாக்களித்தல் உங்கள் கடமை. கடமை புரிந்து உரிமை பெறுவது ஜனநாயகத்தின் தனிப்பெரும் பெருமை. கோட்டை கதவை திறக்கும் சாவி உங்கள் வாக்காய் இருக்கலாம். நீங்கள் அளிக்கும் ஒற்றை வாக்கில் தேசிய கொடியே சிறக்கலாம். இதயம் சொல்வதை கேளுங்கள், எல்லாரும் வாக்களியுங்கள். உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு, உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு.
தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலில் பிஜேபி போட்டியிடும் தொகுதிகளின் இறுதிப்பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி பொள்ளாச்சி, கரூர், சிதம்பரம், நாகை, தஞ்சாவூர், மதுரை, விருதுநகர், திருவள்ளூர், நாமக்கல், திருப்பூர் ஆகிய தொகுதிகளில் பாஜக போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிஜேபி கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாமக போட்டியிடும் தொகுதிகளும் அறிவிக்கப்பட்டுள்ளன. காஞ்சிபுரம், அரக்கோணம், தருமபுரி, ஆரணி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், திண்டுக்கல், கடலூர், மயிலாடுதுறை ஆகிய தொகுதிகளில் அக்கட்சி போட்டியிடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமமுக திருச்சி மற்றும் தேனி தொகுதியிலும், திரு ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு ராமநாதபுரம் தொகுதியிலும் போட்டியிடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி ஈரோடு, ஸ்ரீபெரும்புதூர், தூத்துக்குடி ஆகிய தொகுதிகளில் போட்டியிடுகிறது. திரு ஜான் பாண்டியன் தலைமையிலான தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு தென்காசி தொகுதியும், திரு தேவநாதன் தலைமையிலான இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகத்திற்கு சிவகங்கை தொகுதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து பிஜேபி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் அனைத்து தொகுதிகளும் அறிவிக்கப்பட்டுள்ளன. திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் திருச்சியில் இன்று தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குகிறார். அதைத் தொடர்ந்து பெரம்பலூரிலும் இன்று பிரச்சாரம் மேற்கொள்கிறார். எதிர்க்கட்சித் தலைவரும் அஇஅதிமுக பொதுச் செயலாளருமான திரு எடப்பாடி பழனிசாமி தமது தேர்தல் பிரச்சாரத்தை வரும் இருபத்தி நான்காம் தேதி திருச்சியில் தொடங்கவுள்ளார். ராஜஸ்தானில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் பனிரண்டு தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் நடைபெற்று வருகிறது. எஞ்சியுள்ள பதிமூன்று தொகுதிகளில் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இம்மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்குகிறது. அம்மாநிலத்தில் மொத்தம் ஐந்து கோடியே முப்பத்தி இரண்டு லட்சம் பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இது கடந்த மக்களவைத் தேர்தலை விட நாற்பத்தி ஆறு லட்சம் பேர் அதிகம் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. அத்துடன் பெண் வாக்காளர்கள் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதினாறு லட்சத்திற்கும் மேற்பட்ட முதல் முறை வாக்காளர்கள் இடம்பெற்றுள்ளனர். எண்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பதினோரு லட்சம் பேர் உள்ளதாகவும் அவர்கள் வீட்டிலேயே வாக்களிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி ஆறு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதிகபட்சமாக பார்மர் மாவட்டத்தில் இரண்டாயிரத்து அறுநூற்று பதினோரு வாக்குச்சாவடிகள் இடம்பெறவுள்ளன. இருபத்தி ஐந்து மக்களவைத் தொகுதிகளை கொண்ட ராஜஸ்தானில் பிஜேபி சார்பில் பதினைந்து வேட்பாளர்களும் காங்கிரஸ் சார்பில் பத்து வேட்பாளர்களும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சுவிஸ் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த், கிரண் ஜார்ஜ், ரஜாவத் ஆகியோர் காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் ஸ்ரீகாந்த் இருபத்தொன்று பதினாறு, இருபத்தி ஒன்று பதினைந்து என்ற செட் கணக்கில் மலேசியாவின் ஜி ஜியா லீயை வென்றார். கிரண் ஜார்ஜ் பதினெட்டு இருபத்தொன்று, இருபத்தி இரண்டு இருபது, இருபத்தொன்று பதினெட்டு என்ற செட் கணக்கில் பிரான்சின் அலெக்ஸ் லேனியரை வென்றார். மற்றொரு போட்டியில் ரஜாவத் இருபத்தொன்று பதினான்கு, இருபத்தொன்று பதிமூன்று என்ற செட் கணக்கில் சீனாவின் லேன் ஜி லீயை வென்றார். ஆடவர் பிரிவில் லக்ஷ்யா சென்னும் மகளிர் பிரிவில் பி வி சிந்துவும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் தோல்வியடைந்தனர். I P L cricket போட்டி இன்று சென்னையில் தொடங்குகிறது. இதில் சென்னை அணி இன்று பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு எட்டு மணிக்கு நடைபெறவுள்ளது. உலகக்கோப்பை கால்பந்து தகுதிச் சுற்றுப் போட்டியில் இந்தியா ஆப்கானிஸ்தான் இடையேயான ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. சவுதி அரேபியாவின் அபா நகரில் நடைபெற்ற இப்போட்டியில் இரு அணிகளும் கோல் எதுவும் அடிக்கவில்லை. இம்மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறவுள்ள ஆட்டத்தில் இந்தியா மீண்டும் ஆப்கானிஸ்தானை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் தில்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறையினர் நேற்றிரவு கைது செய்தனர். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலின் போது அத்தியாவசிய பணிகளில் ஈடுபடுவோருக்கான தபால் வாக்குகள் குறித்த அறிவிப்பை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் ஐம்பத்தி ஏழு பேர் கொண்ட மற்றொரு வேட்பாளர் பட்டியலை அக்கட்சி வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் பிஜேபி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் தொகுதிகளின் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளன. சுவிஸ் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த், கிரண் ஜார்ஜ், ரஜாவத் ஆகியோர் காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.